நம்ம எப்படி பண்ணணும், எப்படி போகணும், எதை தொட்டால் நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த சிந்தனைகள் உங்களுக்கு கரெக்டான்றது அது டெலிவரி ஆகும். அதாவது வெளியில் வந்து அதனுடைய யோசனைகள் அங்கே நடக்கும். அது வரைக்குமே எப்படின்னா முடங்கி போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் தான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் மா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னா நிறைய பேருக்கு பாருங்கள், வண்டி வாங்கணும் மாற்றணும் அப்படின்ற ஐடியா ஆசையில் நிறைய பேருக்கு இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு தாமதமாகும். அப்படி பார்த்தா சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைஞ்ச காலம் பதினொன்றாம் இடத்துல இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பரவாயில்ல அருமையான ஒரு நேரம் தான். ஏன்னா பதினொன்றாம் இடம் வண்டி வாகனத்துக்கு அதிபதி குருவோட கண்டிப்பாக சுக்கிரன் இணையிற காலம். வண்டி வாகனம் எடுக்கணும் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரமான மகம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு பூரம் நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் ஒரு பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா சிங்க ராசின்னு சொல்லுவாங்க. எதுக்குமே அஞ்சாத ராசி. அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் மனசில் வச்சிக்காத வெளிப்படையாக பேசுகிற ராசி யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். அதனால தான் நிறைய பேருக்கு சிம்ம ராசி கண்டா பிடிக்கிறது இல்லை. ஏன்னா சிம்ம ராசிக்காரர் கோவப்படுவார்ப்பா, பிடிவாத குணம், எடுத்தவன் கமுத்தவங்கன்னு பண்ணுவார், பேசுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் வஞ்சகம் இல்லாத ராசி பார்த்தா சிம்ம ராசி தான். சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு விஷயம் தெளிவாக சொல்லலாம், மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணலாம், பகிர்ந்துக்கலாம். ஆறுதலாக இருக்க வேண்டியவங்களும் சிம்ம ராசி தான், துரோகம் பண்ணாத இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்க தான். என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பேர் பார்த்துருக்குறேன். சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறவங்க சிம்ம ராசிக்காரங்க தான். அப்படியேப்பட்ட இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான், நெருப்பு ராசி.
அதாவது ஒரு மாத பலன் நிர்ணயிக்கிறதே யாருன்னா சூரியன் தான். ஒவ்வொரு, அதாவது தமிழ் மாதமாக இருக்கட்டும், அது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், அதாவது அந்த மாதத்தினுடைய வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். இந்த நவகிரகமே பார்த்தீங்கன்னா சூரியனோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால தான் எல்லா கிரகங்கள் கூட கை கோத்து நடந்துடலாம், சேர்ந்துக்கலாம், சூரியனோட மட்டும் சேரவே முடியாது. அதனால தான் ரொம்ப இடைவேளை விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். சரிங்களா? அந்த சூரியனாகப்பட்டது உங்கள் ராசிக்கு, இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். கிட்டத்தட்ட அதுவும் உங்களோட கஷ்டத்துக்கு ஒரு காரணம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு தான் சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுக்கு வராரு. அப்படி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு எப்படி சொல்லுவாருன்னா ஒரு தன்னம்பிக்கை கொடுப்பார். இப்போல்லாம் நிறைய உங்களுக்குள்ளார குழப்பத்தை தான் கொடுத்துருக்கிறார். எப்பயுமே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம வீட்டுக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஒன்றும் இல்லை, ஒரு பேசிக்காக சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நாமளே சிலருக்கு வந்து பலன்களை சொல்லலாம், அவ்வளோதான். இதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, நம்ம வீட்டுக்கு அதிபதி யார்? அதாவது சூரியனா. அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறார்? அது வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கு, இப்போ த ரெண்டாம் இடம்னா தனஸ்தானம், மூணாம் இடம்னா தைரியஸ்தானம், நாலாம் இடம்னா சுகஸ்தானம், இது மாதிரி ஒவ்வொரு இடம் அந்த வந்து எந்த இடத்துல இருக்கிறார் அதுக்கு தகுந்த பலன்களை கொடுப்பார். ஒன்று. அதே மாதிரி நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி யார்? இப்போ நான் உங்களுக்கு மூணு நட்சத்திரம் சொன்னேன். இந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் சொன்னேன். கேதுவுடைய நட்சத்திரமான அது பட்டது என்னன்னா மகம் நட்சத்திரம். மகத்தில் பிறந்தால் ஜகத்தின் ஆளலான்றது ஒரு ஐதீகம். அது வந்து மக நட்சத்திரம், ஒரு அற்புதமான நட்சத்திரம். அடுத்தது பார்த்தா சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் பாருங்க, சாதிக்கணும், சம்பாதிக்கணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் பார்த்தா ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க. கஞ்சத்தனம்னு சொல்கிறது எப்படின்னா கையிருப்பு வச்சுக்குவாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம நாளைக்கு நடக்கிறத பற்றி இன்றைக்கி யோசிப்பாங்க. அதுதான் அந்த பூர நட்சத்திரத்துக்கு ஒரு அதிபதி. அது ஒரு எங்கே இருக்கிறாரு? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம். அப்படி பார்த்தா இந்த சிம்ம ராசிக்கு அதிபதியும் சூரியன் தான். அதே மாதிரி உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதியும் சூரியன் தான். அப்போ தன்னுடைய ராசிக்கு தன் சொந்த நட்சத்திரம் நான்கு பாதங்களும் கொடுத்துருக்கலாமே, ஒரே பாதம் தான் கொடுத்துருக்கிறார். அப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதியும் சூரியன் தான், உங்கள் ராசிக்கு அதிபதியும் சூரியன் தான். அப்போ இந்த ரெண்டு பேரும் ஒரே இருந்தால் நம்ம ஜாதகத்தில் அவர் எங்கே இருக்கிறார், அவர் எத்தனை இடத்தை பார்க்குறாரு, குறிப்பாக அஞ்சு ஏழு ஒன்பது இந்த பார்வை ஸ்தானம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதாவது எப்படின்னா ஒவ்வொரு மனிதருக்குமே வாய்ப்பு கொடுத்தா மட்டும்தான் வாழ முடியும், சாதிக்க முடியும்.
இன்றைக்கி வந்து பார்த்துட்டீங்கன்னா எவ்வளவோ பேர். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தது புதன் பகவானும் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். கல்விக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ அந்த பன்னெண்டாம் இடம்ன்றது பார்த்தா மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம். பன்னெண்டாம் இடத்துல வர கிரகம் எந்த கிரகம் வேலை செய்யாது, நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அப்படி பார்த்தா உங்கள் வீட்டுக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கல. கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவானும் பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்து அது குறிப்பாக வக்கரமாயிட்டார். புரியுதுங்களா? பன்னெண்டாம் இடத்துல உட்காந்தும் பலன் கொடுக்கல, குறிப்பாக வக்கரமாக ஆயிட்டாரு. அப்போ என்ன பலன்களை கொடுப்பாரு? படிப்பில் பார்த்தா கவனம் செதறது, படிச்சுட்டு வேலையில் தீவிரமாக முயற்சி இருக்கிறீங்க, அது பலன் கொடுக்கல. வேலை செய்கிறீங்க, மற்றவங்களுக்கு பலன் அடைகிறாங்க, அதாவது நீங்கள் பலன் அடையலை. அப்படி பார்த்தா புதன் பகவான் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து அந்த வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ வக்கர நிவர்த்தி ஆகிட்டார் அப்படின்னா பதினொன்றாம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து அவர் வந்து எங்கே இருப்பார்னா உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் தான் இருப்பார். முப்பதாம் தேதி தான் உங்கள் வீட்டுக்கு வராரு, உங்கள் சிம்ம ராசிக்கு வராரு. அப்போ அது வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்பு ரீதியாக சில யோசனைகள் எல்லாமே இந்த பதினொன்றாம் தேதி வரைக்குமே வக்கரத்தில் இருக்கிற வரைக்குமே கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். முப்பதாம் தேதிக்கு மேலே உங்கள் வீட்டுக்கு வந்தாருன்னா தான் அப்போ தான் உங்கள் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். நம்ம எப்படி பண்ணணும், எப்படி போகணும், எதை தொட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ற அந்த சிந்தனைகள் உங்களுக்கு கரெக்டான்றது அது டெலிவரி ஆகும். அதாவது வெளியில் வந்து அதனுடைய யோசனைகள் அங்கே நடக்கும். அது வரைக்குமே எப்படின்னா முடங்கி போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் தான். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் மா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னா நிறைய பேருக்கு பாருங்கள், வண்டி வாங்கணும் மாற்றணும் அப்படின்ற ஐடியா ஆசையில் நிறைய பேருக்கு இருக்கும். அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு தாமதமாகும். அப்படி பார்த்தா சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைஞ்ச காலம் பதினொன்றாம் இடத்துல இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பரவாயில்ல அருமையான ஒரு நேரம் தான். ஏன்னா பதினொன்றாம் இடம் வண்டி வாகனத்துக்கு அதிபதி குருவோட கண்டிப்பாக சுக்கிரன் இணையிற காலம். வண்டி வாகனம் எடுக்கணும் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இப்போ நீங்கள் எங்கே போய் பலன் கேட்டாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இல்லை பொது பலனை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அதாவது உங்களுக்கு வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, அதனால வண்டி வாகனம் வேண்டாம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்த்தா சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே வக்ரம் ஆயிட்டார். வக்ரமாகும்போது என்ன பண்ணுவார், இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். வக்ரம்னா என்ன, ரிபேஸில் போடுறது, பின்னாடி வர்றது, அதுக்கு பேர் தான் வக்ரம். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது அஷ்டமத்து சனி. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரம் வந்து ஆயிருக்கக்கூடிய காலம் அற்புதமான காலம். மேச ராசிக்கு விரைய சனி, மிதுன ராசிக்கு ஜீவன சனி, சிம்ம ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டமத்து சனி, கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி, தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி, கும்ப ராசிக்கு பாத சனி, மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஏழு ராசிக்காரங்களுக்குமே சனி பகவான் வக்கரமானது அற்புதமான ஒரு வாய்ப்பு. இது ஒரு இடைவெளி, இது ஒரு கேப்பு. இந்த கேப்பில் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கிட்டதான். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து ஏதாவது செய்யணும். ஏன்னா இந்த நாலரை மாதத்துக்கு ஒரு இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, ஆல்ட்ரேஷன் பண்ணுறதோ, வண்டி வாங்குறதோ, கார் எடுக்கிறதோ, மாற்றுறதோ, தொழிலை செய்கிறதோ, புதுப்பிக்கிறதோ, ஹாஸ்பிட்டலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்கிறதோ, இது எல்லாமே இந்த டைமில் செய்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் தான். சரிங்களா? ஏன்னா இந்த மீண்டும் சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகி மீண்டும் முன்னாடி வரும்போது உங்களுக்கு அஷ்டமத்து சனிக்கு மீண்டும் கொஞ்சம் கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அதனால் இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, சனி பகவான் வக்கரமானது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்களுக்கு ராசிக்கு அதிபதியும் சூரியன் சேர்ந்து உட்காந்துருக்கிறது, இது உங்களுக்கு ஒரு ஃபேவராக இல்லை. சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சுக்குரு பகவானும் சு அதாவது வந்து பார்த்தோன்னா குரு பகவான், குரு தான் உங்களுக்கு உண்மையில உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவரை யாருன்னா குரு தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல குரு உட்காந்துருக்கிறார், தனஸ்தானத்தில் குரு உட்கார்றாரு. பொதுவாக ஒருத்தருக்கு வந்து கல்யாணம், குழந்தை பாக்கியம், இது ரெண்டையுமே அதனுடைய வேலை கொடுக்குறவர் செய்கிறவர் யாருன்னா குரு தான். அதுக்காக தான் குழந்தைங்க இல்லை கல்யாணம் ஆகலைன்னா குரு பார்வை நல்லா இருக்குதா, எனக்கு ஏதாவது குழந்தை பாக்கியத்தை குரு கொடுப்பாரா பார்த்து சொல்லுங்க, நம்ம கேட்போம். அப்படி பார்த்தா உங்களுக்கு குரு பகவான் இன்னைக்கு சுக்கிர பகவான் இணையிற காலம் உங்களுக்கு திருமண தடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு விலகும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத மன வீடு கட்டிக்கணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கரத்தில் இருக்கும்போது இது செஞ்சுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம்தான் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ கல்யாணம் பண்ணணும்னா எப்பயுமே நம்ம ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடத்துல குரு இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். அப்படி பார்த்தா இப்போ உங்கள் ராசிக்கு அதாவது வந்து பதினொன்றாம் இடத்துல குரு இருக்காரு பார்த்தீங்களா, குரு பார்வை நல்லா இருக்கு. அதனால திருமண வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குரு பார்வை சிம்மராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி மட்டும்தான் கொஞ்சம் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அதாவது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போன காலம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.